Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் மதிய சாப்பாட்டுக்கு சட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி ஒரு பொரியல் ரெசிபி பார்க்க போகிறோம். அது வந்து ரொம்ப சீக்கிரமும் பண்ணிடணும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அதுக்காக இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது பரங்கிக்காய். பரங்கிக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு பொரியல் ரெசிபி. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன் அளவுக்கு. மூணு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா பாதி சைஸ் பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணிட்டு இந்த மாதிரி போட்டுவிட்டேன். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கு அப்புறமா அதுக்கு வந்து கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் பண்ணுறேன். நீங்கள் யூஸ்வலாக வீட்டில் என்ன என்ன சமைப்பீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலையும் சேர்த்ததுக்கப்புறமா லேசாக அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, கருவேப்பிலாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து பரங்கிக்காய் எடுத்துகிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமாக உள்ளது கிடையாது, முக்கால் பக்குவத்துக்கு உள்ள ஒரு காய், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸாக நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதை எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விடுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பச்சை வாசம் கொஞ்சம் போயிடுச்சு அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து கொடுக்குறேன். கலந்து கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் அந்த பச்சை வாசம்லாம் போயிட்டே இருக்கும். அப்போ அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து புளித்தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழ சைஸில் பாதி அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியில் கரைச்சிட்டு அந்த புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்து இந்த பொரியல் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருந்தாலும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த காயில் கொஞ்சம் நல்லா காரம்லாம் இறங்குனாதான், புளிப்பு உப்பு காரம்லாம் இறங்குனாதான் அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஈக்குவலாக கலந்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மிளகாத்தூள் வந்து எல்லா இடமும் பரவும், உப்பு எல்லாமே எல்லா இடமும் ஈக்குவலாக வந்ததுக்கப்புறமா அதை அப்படியே அடுப்பை மூடி பண்ணிவிட்டு சிம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடுறேன். நல்லா வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு பாருங்கள், எப்படி நல்லா வெந்துருச்சு. இந்த காய் வந்து ரொம்ப டைம் எடுக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் கொஞ்சம் மெல்லிசு மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன்ல, அதனால் இந்தளவுக்கு கொஞ்சம் நல்லா காய் வெந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த அளவுக்கு நமக்கு அந்த தண்ணி பக்குவம்லாம் வத்திருச்சு, காய் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.